Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது navarathiri special sundal recipe தான். நவராத்திரி விரதம் இருக்கும் போது டெய்லி ஒரு சுண்டல் ரெசிபி வச்சு சாப்பிடுவோம். அது நமக்கு சத்தும் கூட. அதனால தான் அதுலேயும் மெயினாக சரஸ்வதி பூஜைக்கு எல்லார் வீட்லேயுமே சுண்டல் அவிச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் உண்டு. அதுலேயும் இந்த கருப்பு சுண்டல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த சுண்டலை எப்படி அவிச்சு டேஸ்ட்டாக செய்ய போகிறோம் சொல்லி தான் சின்ன சின்ன டிப்ஸு உங்கள்கிட்ட இதில் ஷேர் பண்ண போகிறேன். சுண்டலை குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற போடணும். நம்ம ஊற போட்டிருக்கும் போது அந்த சுண்டலை எடுத்து பார்க்கும்போது தோல் எல்லாமே லூஸாக இல்லாமல் அந்த சுண்டலோட ஊறி நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ குக்கர்லேருந்து அவிச்ச சுண்டலை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். சுண்டல் அவிக்கும் போது உப்பு எதுவுமே போடாதீங்க. உப்பு போட்டுட்டேன்னா சுண்டல் ஹார்டாக ஆன மாதிரி ஆயிரும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டாலே போதும். நல்லா சாஃப்டாக உப்பு இல்லாமல் தனியாக அவிச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வெறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். இந்த தாளிப்பு தான் டேஸ்ட்டையே கூட்டி கொடுக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடேறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் உளுந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். உளுந்தோட நிறம் கொஞ்சம் மாறி வந்த பிறகு கருவேப்பிலை, ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே ஒரு அஞ்சு பூண்டு பல்லும் ஒரு பச்சை மிளகாவும் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொர கொர வத்தல் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பு நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். வெங்காயம் பச்சை பசேன்னு இருக்கக்கூடாது, அதில் கொஞ்சம் வதங்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம இது கூட டேஸ்ட்டை இன்னும் கூட்டுறதுக்காண்டி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சுண்டல் ரொம்ப நேரம் கெட்டு போகாமலேயும் இருக்கும். தேங்காய் பூ நல்லா வதங்கி வந்த பிறகு உப்பு ஏற்கனவே நான் போட்டு அவிக்கலை. இப்போ தான் இந்த தாளிப்போட உப்பு தூளை நான் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட போகிறேன். எந்த பாத்திரத்தில் நம்ம தாளிக்கமோ அந்த பாத்திரத்திலே சுண்டலை கொட்டி கிளறிடவே கூடாது. ரொம்ப ஆயில் ஆன மாதிரி ஆயிரும், ஹார்டாகவும் இருக்கும் சுண்டல். நம்ம தாளிப்பு தனியாக ஒரு பாத்திரத்தில் செஞ்சு தான் அவிச்ச சுண்டலோட மிக்ஸ் பண்ணணும். கடைசியில் இறக்க போகிற டைமில் கொஞ்சமாக காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காயத்தூள் நல்லா மணமாகவும் இருக்கும், சுண்டல் வாயுனாலும் அந்த பிரச்சனைக்கு நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை நம்ம அவிச்சு வச்சுருக்கிற சுண்டல் கூட ஆட் பண்ண போகிறோம். உப்புத்தூளும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக சுண்டல் அவிச்சு வச்சுருந்தோம். அது கூட நம்ம தாளிப்பு ரெடி பண்ணதை அப்படியே கொட்டிட்டு, ஒன்று நிறைய சுண்டல் இருந்துச்சுன்னா நம்ம அந்த பாத்திரத்தை நல்லா குலுக்கி கொடுக்கலாம், இல்லைன்னா கரண்டி வச்சு கலரலாம். இறக்க போகிற டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இரும்பு பாத்திரம் தான் சூடு இருக்கும். இதில் கொஞ்சமாக மல்லி இலையை மட்டும் நான் கிள்ளி போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு ஆட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் சரஸ்வதி பூஜைக்கு சுண்டல் செஞ்சு பாருங்கள். நல்ல காரசாரமாக மணமாக டேஸ்டான ஒரு சுண்டல் ரெசிபி இருக்கும். உங்களுடைய சுவையையும் கூட்டி கொடுக்கும். சப்போஸ் நைட்டே சுண்டலை ஊற போட நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நல்லா சூடாக தண்ணி வச்சு ஃப்ளாஸ்க்கு அல்லது ஹாட் பாக்ஸில் அந்த சுடு தண்ணியை ஊற்றி சுண்டலையும் கொஞ்ச நேரம் ஊற போட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா சுண்டல் ஊறி வந்துடும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான சரஸ்வதி பூஜைக்கு ஒரு சுண்டல் ரெசிபியை செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.